வணக்கம் நண்பர்களே, Sitra Railway YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, மதியம் ட்ரெயின் மதுரை to Coimbatore போகிறதுக்கு மதியத்தில் என்ன ட்ரெயின் இருக்குது அப்படி பார்க்க போகிறோம். Nagercoil Coimbatore express one six three two one train train table பார்க்க போகிறோம். எந்தெந்த ஸ்டேஷனில் எங்கெங்கே நின்று போகுதுன்னு பார்க்க போகிறோம். மெயினாக வந்து நம்ம மதுரையிலேருந்து கிளம்புறதை தான் பார்க்க போகிறோம். ஸோ மதுரையிலேருந்து எத்தனை மணிக்கு கிளம்புது அதெல்லாம் பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். மதுரையில் பன்னிரெண்டு மணிக்கு, மதியம் பன்னிரெண்டு மணிக்கு கிளம்புது. ஏன்னா மதியம் ட்ரெயின் கோயம்புத்தூருக்கு போகக்கூடிய மதியம் ட்ரெயின் இதுதான். மதுரையில் பன்னெண்டு மணிக்கு கிளம்புது. சோழவந்தான் வந்து பன்னெண்டு பத்தொம்பதுக்கு வந்து பன்னெண்டு இருபது கிளம்புது. அப்புறம் கொடைக்கானல் ரோடு வந்து பன்னிரெண்டு முப்பத்தெட்டுக்கு வந்து பன்னிரெண்டு நாற்பது கிளம்புது. அம்பாத்துறை வந்து பன்னிரெண்டு ஐம்பத்தொன்றுக்கு வந்து பன்னிரெண்டு ஐம்பத்தி ரெண்டு கிளம்புது. திண்டுக்கல் வந்து பதிமூணு இருபது அப்படின்னா மதியம் ஒன்று இருபது, மதியம் ஒன்று இருபதுக்கு வந்து மதியம் ஒன்று இருபத்தஞ்சு கிளம்புது. எரியோடு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டுனா ஒன்று ஐம்பத்தி ரெண்டுக்கு வந்து ஒன்று ஐம்பத்தி மூணு கிளம்புது. அப்புறம் பாளையம் பதினாலு பதினாலுக்கு வந்து பதினாலு பதினஞ்சு, பதினாலு பதினாலுனா ரெண்டு பதினாலுக்கு வந்து ரெண்டு பதினஞ்சு கிளம்புது. கரூர் பதினஞ்சு பதிமூணுனா மூணு பதிமூணுக்கு வந்து மூணு பதினஞ்சு கிளம்புது. புகழூர் பதினஞ்சு முப்பத்தி நாலுக்கு வந்து பதினஞ்சு முப்பத்தஞ்சு கிளம்புது. அப்போ கொடுமுடி பதினஞ்சு நாற்பத்தி ஒம்போதுக்கு வந்து பதினஞ்சு ஐம்பது கிளம்புது. அப்புறம் பாசூர் பதினாறு பதினாலுக்கு வந்து பதினாறு பதினஞ்சு, பதினாறு மணினா நாலு மணின்னு அர்த்தம் சாயங்காலம். அடுத்து ஈரோடு ஏழு மணிக்கு பதினேழு மணிக்கு, அதாவது சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வருது. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வந்து சாயங்காலம் அஞ்சு பத்து கிளம்புது. அடுத்து உத் ஊத்துக்குளி பதினேழு பதினா நாற்பத்தி நாலுக்கு வந்து பதினேழு நாற்பத்தஞ்சு, அதாவது சாயங்காலம் அஞ்சு நாற்பத்தி நாலுக்கு வந்து அஞ்சு நாற்பத்தி அஞ்சுக்கு கிளம்புது. அடுத்து திருப்பூர் பதினெட்டு மூணுக்கு வந்துட்டு பதினெட்டு அஞ்சு கிளம்புது. பதினெட்டு மூணுனா சாயங்காலம் ஆறு மூணுக்கு வருது திருப்பூருக்கு, ஆறு அஞ்சுக்கு திருப்பூர்லேருந்து கிளம்புது. அப்போ சோமனூர் பதினெட்டு இருபத்தி நாலு, அதாவது சாயங்காலம் ஆறு இருபத்தி நாலுக்கு வந்து ஆறு இருபத்தஞ்சு கிளம்பிடுது. அப்போ பீளமேடு பத் பதினெட்டு நாற்பத்தொம்பதுக்கு வந்து பதினெட்டு ஐம்பது கிளம்பிடுது. அடுத்து கோயம்புத்தூர் நார்த்து பதினெட்டு ஐம்பத்தொம்போதுனா சாயங்காலம் ஆறு ஐம்பத்தொம்போதுக்கு வந்து பத்தொம்போது மணி கிளம்புது. பத்தொம்பது மணினா ஏழு மணி, நைட்டு ஏழு மணி.
கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு வந்து பத்தொம்போது முப்பது அப்படின்னா நைட்டு ஏழு முப்பதுக்கு வந்து விடுகிறது. ஸோ நண்பர்களே, கோயம் மதுரையிலேருந்து கோயம்புத்தூருக்கு போகக்கூடிய மதியம் ட்ரெயின், மதுரையிலேருந்து மதியம் கோயம்புத்தூருக்கு கிளம்பணும்னு சொன்னால் மதியம் பன்னெண்டு மணிக்கு மதுரையிலேருந்து கிளம்பி கோயம்புத்தூருக்கு நைட்டு ஏழு முப்பதுக்கு போயிடுது. இது எந்த ரூட்னா ஈரோடு ரூட்டு போகுது. இப்படி அதுக்கு திண்டுக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர் அப்படி போகுது இந்த ட்ரெயினுடைய ரூட்டு. இதுக்கு டிக்கெட்டுமே என்னன்னாக்கா ஒரு நூறுரூவா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். ஏன்னா எக்ஸ்பிரஸ் ட்ரெயினால் நூறுரூவாக்குள்ளே தான் வரும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறந்துடாமல் நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனல் Sitra Railway யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.